வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் மாலை நேரத்தில் ஏதாவது ஒரு செய்தியை எடுத்து வந்து உங்களோடு நான் கருத்துக்களை பதிவிட்டு கொண்டிருக்கின்றேன். பல நண்பர்கள் எனக்கு பாராட்டுகளை தெரிவித்து கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில் விமர்சனங்களும் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. அதை குறித்து நாம் பெரிதாக அலட்டிக்கொள்ள தேவையில்லை என்பதுதான். நாம் தவறு செய்கின்ற சூழலில்தான் நம் மீது வைக்கக்கூடிய விமர்சனங்களை குறித்து நாம் யோசிக்க வேண்டிய ஒரு களத்தை எடுக்க வேண்டிய நிலைமை இருக்கிறது. நாம் நம் மீது தவறுகள் இல்லாத சூழலில் விமர்சனங்களை அடுத்த கட்ட நகர்வுக்கு அவர்கள் படி அமைத்திருக்கிறார்கள் என்கின்ற களத்தோடு தான் முன்னேற வேண்டும். அதுதான் தற்பொழுது உள்ள களம். இன்றைய இந்த காணொலியில் ஒரு பெரிய விடயத்தை குறித்து தான் பேசலாம் என்று நான் நினைக்கின்றேன். கருணா அம்மான் அவர்கள் சமீபத்தில் ஒரு இணையதளத்திற்கு ஒரு பேட்டியை கொடுத்திருந்தார். அவரோடு இணைந்து பிள்ளையான் அவர்களும் அந்த பேட்டியில் இணைந்து கொடுத்திருந்தார்கள். அவர்கள் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்ற அமைப்பை உருவாக்கியதின் பின்னணியை மையப்படுத்தியும் அதன் செயல்பாடுகள் எந்த கோணத்தை நோக்கி நகர இருக்கிறது என்பதை மையப்படுத்தியும் இந்த கருத்தாக்கங்களை எடுத்து வந்து கொண்டு அவர்கள் அந்த இணையதளத்திற்கு பதிவிட்டிருந்தார்கள். அப்படி பதிவிடுகின்ற பொழுது அவர்கள் தேசிய தலைவரை மையப்படுத்திய சில கருத்துக்களை பதிவிட்டிருந்தார்கள். அதுபோல இயக்கம் சார்ந்தவர்களை மையப்படுத்திய சில செய்திகளை பதிவிட்டிருந்தார்கள். இயக்கத்தில் தேசிய தலைவருக்கு எதிராக நடந்த சில விடயங்களை குறித்தும் பதிவிட்டிருந்தார்கள். இவைகளையெல்லாம் பதிவிட்டு விட்டு அவர்கள் வேறு சில கருத்துகளையும் பதிவிட்டிருந்தார்கள். அந்த கருத்துகளில் தங்களை அவர்கள் மகாத்மாக்களாக பதிவு செய்திருந்தார்கள். இவர்கள் தங்களை மகாத்மாக்களாக பதிவு செய்கிறார்களே என்கின்ற பொழுது அது வலியை கொடுத்தது என்பதை விட இன்னும் இப்படியெல்லாம் இவர்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்களே என்கின்ற எண்ணத்தை தான் அது மனதிற்குள் கொண்டு வந்து கொடுத்தது. ஆனால் இந்த இணையதளம் அவர்கள் இருவரும் பேசியதை பல களங்களில் அவைகள் அல்ல பல தளங்களில் அவர்கள் அதை வெளியிடத் தொடங்கினார்கள். அதை குறித்து ஒரு பரபரப்பு களமும் உருவானது. இந்த சூழலில்தான் அவர்களுடைய மீண்டும் அவர்கள் இணைந்து பயணிக்கக்கூடிய இந்த பயணம் ஒரு மாபெரும் வெற்றியை நோக்கிய களமாக மாறும் என்கின்ற கருத்துக்களை அவர்களே வைத்து கொண்டார்கள். மக்கள் அவர்களை ஏற்றிருக்கிறார்களா இல்லையா என்கின்றதையெல்லாம் அதன் பின்பு அறியக்கூடிய களமாக இருக்கக்கூடிய சூழலில் அவர்கள் தங்களை முதன்மைப்படுத்தி பல கருத்துக்களை பதிவிட்டு கொண்டார்கள். எனவே இவர்கள் மீண்டும் இணைந்திருக்கின்றார்கள். இந்த இணைவு ஒரு பெரிய மாற்றத்தை தர இருக்கிறது என்பதை எல்லோரும் பேசிக்கொண்டார்கள்.
முன்பு கருணா அம்மான் அவர்கள் வெளிநாட்டிற்கு சென்று அங்கு சிறையில் அடைக்கப்பட்ட சூழலில் அப்பொழுது அவர்கள் இருவரும் இணைந்து நடத்தி கொண்டிருந்த அந்த கட்சியை தன் கைவசம் எடுத்துக்கொண்டார் பிள்ளையான் அவர்கள். இதனாலே இருவருக்கும் இடையே கருத்து மோதல் ஏற்பட்டது என்கின்ற செய்திகள் பேசப்படுகின்றன. இப்பொழுது அது திருப்பி வந்திருக்கிறது என்றுதான் கணிக்க முடிகின்றது. காரணம், பிள்ளையான் அவர்கள் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எதற்காக கைது செய்யப்பட்டார் என்கின்ற விடயத்தை குறித்து பார்க்கின்ற பொழுது பல யூகங்கள் எடுத்து வைக்கப்படுகின்றது. அது பலர் இப்படி இதற்காக கைது செய்யப்பட்டிருக்கலாம் அல்லது இதற்காக கைது செய்யப்பட்டிருக்கலாம் என்கின்ற கருத்துக்களை பதிவிடுகின்றார்கள். அப்படி அவர்கள் பதிவிடுகின்ற கருத்துக்களை நாம் பார்க்கின்ற பொழுது முதன்மையாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பிள்ளையான் அவர்கள் பின்புலமாக இருந்து செயல்பட்டார் என்கின்ற விடயத்தை மையப்படுத்திய செய்திகளை நாம் பார்க்க வேண்டியதிருக்கின்றது. அதுபோல இன்னும் சிலரை ரணில் விக்ரமசிங்கேவிற்கு ஆதரவாகவும் கோத்தபய ராஜபக்சே அவர்களுக்கு ஆதரவாகவும் இன்னும் சில தவறுகளை அவர் செய்திருக்கிறார் என்கின்ற விடயங்களும் எடுத்து வைக்கப்படுகின்றது. இந்த சூழலில் குறிப்பிட்ட ஒரு பத்திரிகையாளரை அவர் அளித்ததன் பின்னணியில் அவருடைய கரம் மேலோங்கி இருக்கிறது என்கின்ற செய்திகள் உறுதிப்படுத்தப்பட்டதின் பின்னணியில்தான் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்கின்ற செய்திகளும் வருகின்றன. அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்கின்ற செய்தியை மிகப்பெரிய கொண்டாட்டமாக எந்த கிழக்கு பகுதியை அவர்கள் மையப்படுத்தி பேசிக் கொண்டிருந்தார்களோ அந்த கிழக்கு பகுதியில் அதை ஒரு பெரிய கொண்டாட்டமாக பட்டாசு வெடித்து கொண்டாடினார்கள் என்பதை இணையதளங்களில் பார்க்க முடிகின்றது. அப்படி என்றால் மக்கள் இவர்கள் மீது என்ன கோபத்தில் இருந்தார்கள் என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. நான் இதற்கு முன்பு தொகுத்த காணொலியில் பிள்ளையான் அவர்களையும் கருணாம்மான் அவர்களையும் அவர்கள் என்று அழைத்து பேசியதற்கே கடுமையான விமர்சனங்களை மக்கள் வைத்திருந்தார்கள். ஒட்டுமொத்தமாக தமிழினத்தை காட்டிக் கொடுத்தவருக்கு நீங்கள் எப்படி அவர்கள் என்று ஒரு மரியாதை கொடுத்து பேசுகிறீர்கள் என்று அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். என்னை பொறுத்த மட்டில் விரோதியாக இருந்தாலும் தமிழன் ஊட்டியிருக்கக்கூடிய கலாச்சாரத்தின் அடிப்படையில் எல்லோரையும் அவர்கள் என்று ஒரு மரியாதையோடு அழைப்பது நாகரீகம் என்கின்ற களத்தில்தான் நான் எல்லா காணொலியிலும் யாரை அழைத்தாலும் அவர்கள் என்று அழைத்து கொண்டுதான் பேசிக்கொண்டிருக்கின்றேன். காரணம், நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கக்கூடிய பாடம் அது. எந்த இடத்திலும் நான் யாரையுமே ஒருமையில் அழைத்தது கிடையாது. நாம் தமிழர் இயக்கத்தை சார்ந்த தோழர்கள் பலரை ஒருமையில் அழைக்கின்ற பொழுது நம் மனதிற்குள் ஒரு வேதனை எழும்பியதும் இதன் அடிப்படையில்தான்.
நாம் தமிழர் இயக்கம் வளர வேண்டும், அந்த இயக்கம் தமிழ் உணர்வுகளை மையப்படுத்தி பயணிக்க வேண்டும், தமிழர்களுக்கான கதவுகளை திறப்பதற்கான ஒரு களத்தை அந்த இயக்கம் கொண்டு வர வேண்டும் என்ற நிலைப்பாடும் என்ற எண்ணமும் நமக்கு இருந்த அதே வேளையில் கூட அவர்கள் ஒருமையில் பேசுகிறார்கள் அல்லது மற்ற தலைவர்களை இகழ்வாக பேசுகிறார்கள் என்கின்ற பொழுது அதை ஏற்பதற்கான மனநிலை நமக்கு வரவில்லை. காரணம், நாம் கற்றுக்கொண்ட பாடம் தமிழனுக்கென்று ஒரு நாகரீகம் இருக்கிறதல்லவா, அதுதான். அதைத்தான் நான் இங்கும் கடைபிடித்திருந்தேன். கருணா அவர்களும் பிள்ளையான் அவர்களும் தமிழ் இனத்திற்கு மிகப்பெரிய துரோகத்தை செய்தவர்கள் என்பதை அவர்களுடைய மனசாட்சியே அவர்களுக்கு சொல்லும். ஒரு மனிதனுடைய வாழ்வியலில் அவன் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலம் மிக மிக குறைவுதான். இதில் அவன் தூக்கத்தில் கலைக்கக்கூடிய காலம் 20 வருடங்கள் என்று குறிப்பிடுகின்றார்கள். மற்றும் அவன் மற்ற செயல்பாடுகளில் அவன் ஈடுபடுகின்ற காலங்கள் மிக மிக குறைவுதான். அப்படிப்பட்ட மனிதன் இன்னொருவர்களை அழித்து தன்னை வளப்படுத்தி கொண்டு அவன் பெரிதாக வாழ்ந்து விடுவான் என்றால் அது நடைமுறைக்கு சாத்தியமில்லை. அதைத்தான் கருணாமான் அவர்களும் பிள்ளையான் அவர்களும் உணர வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றார்கள். ஒவ்வொருவரையும் அழித்து தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ளலாம் அல்லது ஒரு இனத்தை காட்டிக் கொடுத்து நம்மை வளப்படுத்திக் கொள்ளலாம் என்று அவர்கள் நினைத்த அந்த களங்கள் தான் அவர்களை இன்றும் துரோகிகளாக காட்டிக்கொண்டு இருக்கின்றன. இன்றும் பலர் நமக்கு கருத்துக்களை பதிவிடுகின்ற பொழுது அதைத்தான் பதிவிடுகின்றார்கள். தற்பொழுது பிள்ளையான் அவர்கள் சிறைச்சாலைக்கு சென்று விட்டார். முன்பு கருணாமான் அவர்கள் சிறைச்சாலைக்கு செல்லக்கூடிய நிகழ்வு பிள்ளையான் அவர்கள் கட்சியை கைப்பற்றி விட்டார். இப்பொழுது பிள்ளையான் அவர்கள் சிறைச்சாலைக்கு செல்கின்றார். கருணாமான் அவர்கள் இப்பொழுது உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த கட்சியையும் பிள்ளையான் அவர்களுடைய கட்சியையும் தன் கைவசம் எடுத்துக்கொள்வாரா என்கின்ற பேச்சாற்றலும் என்கின்ற கருத்துகளும் இப்பொழுது வெளிவர தொடங்கி விட்டன. அரசியல் களத்தில் பல மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த சூழலில் கருணாமான் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட இணையதளத்தில் இயக்கத்தை சார்ந்து மற்றும் பல விடயங்களை சார்ந்து வைத்த கருத்துகளும் எதிர்ப்பலைகளை பதிவு செய்து கொண்டு இருக்கின்றன. கருணாமான் அவர்களுக்கு இனி இருக்கக்கூடிய காலங்கள் வாழ்க்கையில் மிக குறைவாகத்தான் இருக்கும். காரணம், அவர்களுக்கும் வயதுகள் ஓடிக்கொண்டு இருக்கின்றன. இனியாவது தமிழ் சார்ந்த மக்களுக்கான நல்ல விடயங்களை நாம் செய்வோம் அல்லது தமிழ் மக்களுக்கான களங்களை நாம் நன்மையான ஒரு களத்திற்கு கொண்டு செல்வோம் என்று அவர்கள் நினைப்பார்களேயானால் அது சிறப்பான ஒன்றாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.